அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மிக மிக சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள், பொன்னும் பொருளும் சேர்ந்து கொண்டே இருக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு தீபத்தை நாம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, நம்மளுக்கு வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக இருக்கிறது. இந்த வெள்ளிக்கிழமையில ஏகாதேசி, திருவோணம் ரெண்டுமே இணைந்து வெள்ளிக்கிழமையோடு வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள். இந்த நாளில் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று 2 நெய் தீபங்கள் ஏற்றி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துளசி மாலைகள் வாங்கி சாத்தி பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு வரும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். ஏன் அப்படின்னா ஏகாதேசியும் நாம் பெருமாளை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள். அதே மாதிரி புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை எப்படி ரொம்ப விசேஷமாக பெருமாளை வழிபாடு செய்கிறதற்கு உகந்த ஒரு நாளோ, அதே மாதிரி தாங்க இந்த புரட்டாசியில் வரக்கூடிய ஏகாதேசியும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இதோட சேர்த்து நம்மளுக்கு திருவோண நட்சத்திரமும் இந்த நாளில் இணைந்து வருகிறது. இந்த திருவோண நட்சத்திரமும் பெருமாளுக்கு உகந்த நட்சத்திரம். அப்படி இருக்கும் பொழுது வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி அம்மையாருக்கு உகந்த நாள். இப்படி நாம் மகாலட்சுமியையும் பெருமாளையும் ஒரு சேர வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மிக சக்தி வாய்ந்த நாள் தான் இந்த மாதிரி இந்த நாள். இந்த மாதிரி சேர்க்கை வரக்கூடிய நாளை நம்ம கண்டிப்பாக தவறாமல் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த நாளில் நம்ம வீடுகளில் ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடுகளையாவது கண்டிப்பாக நாம் செய்யணும். அப்படி செய்யும் பொழுது இந்த ஒரு தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் எவ்வளவு வறுமைகள் தரித்திர நிலைகள் இருந்தாலும் அது அனைத்தும் தீர்ந்து வீட்டில் பொன்னும் பொருளும் செல்வச் செழிப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கிறது ஐதீகம். நம்மளுடைய முன்னோர்கள் ஒவ்வொரு திதியையும் ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும் ஒவ்வொரு கிழமைகள்லையும் சூட்சமமான வழிபாடுகளை நம்மளுக்கு சொல்லி வச்சிருக்காங்க. அந்த முறையில் இந்த வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஏகாதேசியும் நம்மளுக்கு திருவோண நட்சத்திரமும் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள். இந்த நாளில் நீங்கள் ரொம்ப வீட்டில் எளிமையாக வழிபாடு செய்யலாங்க. நான் வழிபாடு அப்படின்னு சொன்ன உடனே ஐயோ இது ரொம்ப பெரிய ஒரு ப்ராசஸ்ப்பா, இதெல்லாம் செய்ய முடியாது, இதற்கெல்லாம் நம்மளுக்கு நேரம் கிடையாது, இந்த மாதிரியெல்லாம் யோசிக்காமல் ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்ம வீட்டில் நம்ம இருக்கிறத கொண்டு வழிபாடு செய்யலாம். அதனால் இந்த மாதிரி அதாவது வெள்ளிக்கிழமை, ஏகாதேசி, திருவோண நட்சத்திரம் இந்த மாதிரி சேர்க்கை வரக்கூடிய நாளை நம்ம தவறாமல் பயன்படுத்திக்கணும். ஏன்னா இது மாதிரி மறுபடியும் ஒரு சேர்க்கை வரக்கூடிய நாள் ரொம்ப அரிதாகத்தான் வரும். அப்போ சாதாரண நாட்களில் நாம் வழிபாடு செய்வதை காட்டிலும் இது மாதிரி சக்தி வாய்ந்த சேர்க்கை வரக்கூடிய நாளில் நாம் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா பன்மடங்கு நம்மளுக்கு நன்மை வந்து சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். சரி, வீட்டில் நீங்கள் எப்படி வழிபாடு செய்யணும்? ரொம்ப எளிமையாக மாலை 6 மணிக்கு மேலே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி திருவுருவ படங்களை எல்லாம் சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. நல்ல வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. பெருமாளுக்கு 2 துளசி இலைகள் சாற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்தது. நான் எப்போதும் சொல்கிறது தான், பெருமாள் வழிபாடு அப்படின்னு நீங்கள் செய்கிறீங்கன்னா துளசி இலைகள் இல்லாமல் பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது நிறைவு பெறாது. கண்டிப்பாக 2 துளசி இலையாவது நீங்கள் பெருமாள் படத்துக்கு வச்சுருங்க. வச்சுட்டு தீர்த்தம், நான் எப்பொழுதும் சொல்கிறது தான், துளசி தீர்த்தம் கண்டிப்பாக நீங்கள் வைக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஒரு பஞ்சபாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் பச்சை கற்பூரம், 3 ஏலக்காய், கொஞ்சம் துளசி இலைகள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப எளிமையானது. இந்த துளசி தீர்த்தத்தை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது தீபம். இந்த தீபத்தில் தான் நம்ம சூட்சமமான ஒரு முறையில் கையாள போகிறோம். இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து போகும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்படிப்பட்ட தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன தீபம் வேணாலும் ஏற்றுக்கோங்க. காமாட்சி அம்மன் தீபம் தான் வச்சுருக்குறோம், குத்து விளக்கு தான் வச்சுருக்குறோம், வெள்ளி விளக்கு வச்சுருக்குறோம். எந்த தீபத்தில் நீங்கள் ஏற்றினாலும் நெய் விட்டுக்கோங்க. அந்த நெய் கூட கொஞ்சமாக ஒரு 2-3 துண்டு பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஜவ்வாது, இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி, ஏன்னா அந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் விரலில் நசுக்குனீங்க அப்படின்னாலும் அது பவுடர் ஆயிரும். ஜவ்வாது பேஸ்ட்டு இல்லைன்னா பவுடர் ரெண்டு இதுவாகவே இருக்குது. நீங்கள் எது வச்சுருக்கிறீங்களோ அதை பயன்படுத்திக்கோங்க. இதையும் நெய், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இது மூணையும் கலந்து வச்சுக்கோங்க. தாமரை தண்டு திரி கிடைச்சது அப்படின்னா ரொம்ப விசேஷம். இப்போ வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க சாதாரண பஞ்சு திரியவே பயன்படுத்திக்கோங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கோம், எங்களுக்கு வாய்ப்பு இருக்குதுங்கிறவங்க கொஞ்சம் சிரமம் பார்க்காம அந்த தாமரை தண்டு திரி ஒன்ஸ் நீங்கள் வாங்கிட்டு வந்து மொத்தமாக வீட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் தினந்தோறும் ஏற்றாவிட்டாலும் இது மாதிரியான சேர்க்கை பெறக்கூடிய நாட்கள்லையும் ஒரு வெள்ளிக்கிழமை மட்டுமாவது இந்த தாமரை தண்டு திரி போட்டு நீங்கள் ஏற்றும் பொழுது மகாலட்சுமியினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்போ அந்த தாமரை தண்டு திரி போட்டு இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றிருங்க. நெய்வேத்தியமாக வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பு வகைகளை வைங்க. நீங்கள் வெள்ளிக்கிழமை நெய்வேத்தியம் வைக்கிறீங்க அப்படின்னா சக்கரை பொங்கல், பாசிப்பருப்பு பாயசம், கற்கண்டு சாதம், இது மாதிரி இனிப்பு வகைகள். இது எதுவுமே எங்களுக்கு செய்கிறதுக்கு டைம் கிடைக்காது. நாங்கள் ஒர்க் போயிட்டு வர்றோம், அந்த டயர்டில் எங்களால் சக்கரை பொங்கலோ இல்லை போய் பாயசமோ எல்லாம் செஞ்சிட்ருக்க முடியாது அப்படின்றவங்க வரும்போதேவும் நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்வீட் கடையில் ஸ்வீட்டாவது வாங்கிட்டு வாங்க. லட்டோ ஜிலேபியோ ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்து அதை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்ல வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் போடுங்க. அதுலேயும் இந்த வெண்கடுகு சேர்த்து போடும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள், வைத்தெரிச்சல்கள், எதிரி தொல்லைகள் இது அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்படி இல்லைன்னா குங்குளிங்கம், வெள்ளை குங்குளிங்கம் வாங்கிட்டு வந்து வச்சு அதை பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் நீங்கள் இந்த சாம்பிராணி புகை போடும்போது நீங்கள் இந்த சாம்பிராணி தூபத்தில் அதை சேர்த்து போட்டிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த இடத்தில் தெய்வ சக்தி அப்படிங்கிறது நிலைத்து இருக்கும். சாம்பிராணி தூபமெல்லாம் போட்டுட்டு மகாலட்சுமி கிட்ட பெருமாள் கிட்டையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பெருமாள் வழிபாடு செய்யும் பொழுதே மகாலட்சுமி அந்த இடத்துல வந்துடுவாள். நீங்கள் தனியாக மகாலட்சுமிக்கு அப்படின்னு வழிபாடெல்லாம் செய்யணுன்ற அவசியமே கிடையாது. அப்போது நீங்கள் துளசி இலைகள் வச்சுக்கோங்க, சில்லறை நாணயங்கள் வச்சுக்கோங்க, தாமரை பூக்கள் கிடச்சதுன்னா வச்சுக்கோங்க. நீங்கள் ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லி அந்த பூக்களாலையும் நாணயத்தாலையும் அர்ச்சனை செய்யுங்க. துளசி இலைகளாலையும் அர்ச்சனை செய்து முடித்த பிறகு மனதார உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நீங்கள் உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்முடைய வீடுகளில் இன்றைய தினம் இந்த சூட்சுமமான தீபத்தை ஏற்றி யார் ஒருவர் வீடுகளில் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி பொன்னும் பொருளும் சேர்ந்து கொண்டே இருக்கும். கண்டிப்பாக இன்றைய நாளை தவறாமல் பெண்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி ரொம்ப விசேஷம். அதிலேயும் வெள்ளிக்கிழமையோடு திருவோண நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் பெருமாளை நினைத்து நாம் வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அனைத்து செல்வ நலன்களும் நம்மளுக்கு பெருமாள் கொடுப்பார். நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு செல்வ வளத்தை இது ஏற்படுத்தும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.